குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம 10 நிமிஷத்துக்குள்ளே துணியை வந்து நாலாக மடிச்சிட்டேன். இது வந்து சோழிக்கு போடுற ப்ளவுஸு. துணியை வந்து நாலாக மடித்து உயரம் அளந்திருக்கேன், கழுத்து அளந்திருக்கேன், ஷோல்டர் அளந்திருக்கேன், ஆமூல் அளந்து வரைஞ்சிருக்கேன். பாருங்கள், இது நம்ம வெட்டியாச்சு, கட் பண்ணியாச்சு. இப்போ ஆமூல் ஓகேங்களா? ஆமூல் இதோட உயரம் இப்போ 10 செகண்டில் அழகாக நம்ம இதை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு வெட்டி எடுத்தாச்சு இல்லையா? இப்போ ஸ்லீவ் பாருங்க, ஸ்லீவ் சின்னதாக தான் வருதுன்னா சின்னதாக தான் வச்சாகணும், வேறு வழி இல்லை. பாருங்க, ஷார்ட்டாக இருக்கு இல்லையா? அதனால் இங்கேருந்தே நம்ம வரைஞ்சிக்கணும். அப்படி வளைவா பாருங்க, ஷார்ட்டாக வரைஞ்சாச்சு. இதில் ஒரு பள்ளம், 2 பீஸ் எடுத்து பள்ளம் பாருங்கள். காலஞ்சி பள்ளம் வெட்டுவோம்ல அது. அப்போ சென்டரில் அறுக்காத்து கையில் இந்த பள்ளம் வெட்டணும்ல, அங்கே ஒரு அறுக்காத்து. இதை மடித்து தைக்கிறதுக்கு இதை அப்படியே கூட விட்டுறலாம், ஏன்னா கை லென்த் இல்லை, விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? பட்டன் பட்டி, உக்கு பட்டி, ஐ பட்டி, பட்டன் பட்டி, இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது. சரிங்களா? உக்கு பட்டி, ஐ பட்டிக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம்.
கிராஸாக இருக்க இடத்த நம்ம கட் பண்ணி விட்டுறணும். சரிங்களா? கிராஸாக இருக்க இடத்த கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பீஸு நல்லா அகல அகலமாக ஊக்குப்பட்டி ஐப்பட்டி இதெல்லாம் வந்து கழுத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படுற பொருள். சரிங்களா? கழுத்துக்கு இப்போ கையும் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி எடுத்துருக்கோம். இதில் யோக் பீஸு கிடையாது உங்களுக்கு. சரியா? யோக் பீஸ் கிடையாது. இப்போ இதில் என்ன பண்ணணும்? பள்ளமும் தச்சிட்டு பள்ளம் எடுக்கணும். லைட்டாக உருட்டி தைக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இங்கே பாருங்கள். இதான் front and back. Front and back அழகாக இருக்கா? கட் பண்ணியாச்சு நம்ம. 4 நிமிஷம். இது கை. இது ஊக்குப்பட்டி ஐப்பட்டி. இப்போ இதில் நம்ம ஓப்பன் பண்ணணும். பிரிண்ட் ஆகுது, பேக் ஆகுது, நடுப்புற. பண்ணியாச்சு. Front and back cut பண்ணி இதை கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம சீக்கிரம், அதான் 10 நிமிஷத்தில் கட் பண்ணுற வேலை தான் இது உங்களுக்கு. சரியா? கழுத்து பீஸுக்கு இந்த துணி தான் இருக்குது. இதான் கழுத்து பீஸுக்கு. இதுதான் இதில் பேலன்ஸு கிளாத்து. சரிங்களா? இதுக்கேற்ற நூல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். துணி வச்சு நூல் எடுக்கணும். சரிங்களா? எவ்வளோ இதில் வந்துருக்கு? 5. தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் அப்படி நுழைஞ்சி பார்க்குறேன். நூல் வந்து இந்த எடுத்தாச்சு நூல், அந்த கலர் நூல். சப்போஸ் பத்தலைன்னா இதுதான் போடணும். சரிங்களா? நூலுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. பாபின் கேஸ் இப்போ எடுக்கணும். அந்த கலர் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு தான் தைக்கணும். இல்லைன்னா யோசிக்க வேண்டியதான். கொஞ்சம் இருக்குது, இதை தைச்சிட்டு சுற்றிக்கலாம். சரியா? ரைட்டு. இது மெஷர்மெண்ட் ப்ளவுஸு. இது மெஷர்மெண்ட் ப்ளவுஸு. ஓகேங்களா? மெஷர்மெண்ட் எங்கே?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் முழுசாக பாருங்கள், ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். பெண்ணுங்க பேனா பேனா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கொஞ்ச நேரம் பாருங்கள். டேப்பில் நம்ம அளவு எடுத்து தான் இது, சரிங்களா? எவ்வளவு வந்திருக்குன்னு தெரியலையே. 6 நிமிஷம் 7 வந்திருக்கு பாருங்க. C36, இடுப்பு 30ன்னு வச்சுக்கலாம். இடுப்பு, கழுத்து ஃப்ரண்ட்டு கழுத்து 5, பேக்கு கழுத்து 5 5, பேக்கு கழுத்து 5, பிரிஞ்சு கழுத்து கட்டிங் அளவு எடுத்து தான் அதை கட் பண்ணியிருக்கோம். 1 2 3 4 அளவு வந்துச்சா. கை அளவு வந்து 6, வித்து வந்து 12. சரிங்களா? இவ்வளோ தான் அதில் வந்து நார்மலாக போட்டாச்சு. இதை வந்து ஒரு எவ்வளோ ஷார்ட்டாக தைக்க முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக தைச்சி நம்ம போடணும். இது வந்து சோலி ப்ளவுஸுக்கு ஓகே. அதே மாதிரி பார்ட்டி ப்ளவுஸும் இதே மெத்தட் தான். நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது எல்லா வேலையும், சரிங்களா? நம்ம வந்து அதை தைக்கிறதுக்கு வீடியோ எடுப்போம் வாங்க. எவ்வளோது வந்திருக்கு ஐயோ தெரியவே இல்லை. Okay friends, thank you thank you. இதோட தையல் வேலை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நானும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? Thanks.